ஒரு டாக்டர் கேட்டாராம், முஸ்லீம்கள்ட்ட வந்து கேட்டாராம், நீங்க முகம் கைகள்லாம் கழுகுறீங்களே எதுக்குன்னு கேட்டாராம். இந்த டாக்டர்கிட்ட சொல்லப்பட்டுச்சான், முகம் கைகள் காலு மசகு செய்யறதெல்லாம் கழுகுறது எங்கள் நாய் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு நாளைக்கு அஞ்சு முறை செய்ய சொல்லியிருக்காங்க. தொழுகைக்கு முன்னால செய்யணும், அது தொழுகைக்கு முன்னால சுத்தப்படுத்திட்டு போய் நிக்கணும்னாங்க. இதனால என்ன பிரயோஜனம்னு கேட்டாங்க. இல்ல, எங்களுக்கு வந்து அப்படி செஞ்சாதான் தொழுகை கூடும், அப்படி செஞ்சாதான் ஒழு செஞ்சுட்டு போனாதான் தொழுகையே கூடும், இல்லைன்னா குர்ஆனை தொட முடியாது, தொழுக முடியாது, எந்த அமல்களையும் செய்ய முடியாது. அது ஒரு பரிசுத்தமான ஒரு கடமை என்பதாக சொன்ன உடனே அந்த டாக்டர் சொன்னாராம், அதுல ஒரு மருத்துவம் இருக்கு தெரியுமா உங்களுக்குன்னு கேட்டாராம். நீங்க மசகு செய்யறீங்க இல்லையா, மசகு தலைக்கு நாலுல ஒரு பங்கு மசகு செஞ்சுட்டு மீதி தண்ணி என்ன செய், மீதி கை இந்த பக்கம் நனைஞ்சிருக்குல்ல, இங்க பெடரிக்கு மசகு செய்யறீங்க, பெடரிக்கு மசகு செஞ்சுட்டு ஆள்காட்டி விரலையும் கட்ட விரலையும் என்ன செய்றீங்க, காதுக்குள்ள விட்டு குடஞ்சு பின்னாடி இப்படி நீங்க செய்றீங்க இல்லையா, இதெல்லாம் ஏன் தெரியுமான்னு கேட்டார். தெரியலன்றார் அந்த முஸ்லீம். என்ன சொன்னார், தெரியலன்றார். அமெரிக்கனுடைய டாக்டர் சொன்னாராம், மனிதனுடைய மூளை இருக்கிறது அல்லவா, அந்த மூளைக்கு ரத்த நாளங்கள் போகிறது, ரத்த நாளங்கள் போகிறது. சில நேரங்களிலே பாடி ஹீட் ஆயிடுச்சுன்னா இந்த ரத்த நாளங்கள் ஹீட் ஆனதுனால பிளட் என்ன செய்யும், அப்படி கட்டியா போக முடியாம ரொம்ப கஷ்டமாக இருக்கும், கிளாட் ஆகும், போகிறதுக்கு ரொம்ப நேரமாகும். சில பேர் எந்திரிச்ச உடனே கண்ணெல்லாம் இருட்டா இருக்குன்னுவாங்க, கண்ணெல்லாம் எங்க இருட்டா இருக்கு, எந்திரிக்க முடியல. ரத்தம் மூளைக்கு போக வேண்டிய அந்த மூளைக்கு போகக்கூடிய நரம்புகளுக்கு வேகமாக போக முடியாதின் காரணத்தினால் வருகிறது என்று சொன்னார். அப்ப அது அந்த பிளட் வந்து என்ன செய்யும், வேகமா போகணும். ஆனால் ஒரு மனிதன் ஒரு நாளைக்கு இந்த பெடரிய ரெண்டு முறை தண்ணீரில் நனைக்க வேண்டும் என்று மருத்துவம் சொல்லுகிறது. ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்னால ரெண்டு தடவை வேணாம், நீங்க அஞ்சு தடவை ஒளி செய்யுங்க, நீங்க எப்பெல்லாம் ஒளி செய்யறீங்களோ அப்பெல்லாம் இந்த பெடரிக்கு என்ன செய்யுங்க, மசகு செய்யுங்க என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுன்னத்தாக்கி வச்சிருக்காங்க. இது ஆரோக்கியத்தின் உச்சகட்டம். மனிதனுடைய உயிரினுடைய ஆபத்துகளுக்கு பாதுகாப்பாக இருப்பது ஒழுவு என்பதை மறந்து விட வேண்டாம். மறுமையின் ஒளியாக இருக்கக்கூடிய ஒழுவை.